நீங்க ரொம்ப நாளா என்கிட்ட கேட்டுருந்த mutton biryani வீடியோ தாங்க இன்னைக்கு நான் உங்களுக்கு போட போறேன். ஒரு ஃபுல் லென்த் வீடியோவா போட போறேன். ஒரு பன்னெண்டு நிமிஷம் இருக்கும். அப்பதான் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தர முடியும். ஒரு ஆறு கிலோ mutton biryani அது ரெஸ்டாரண்ட்ல நான் எப்படி பண்ணுவேன்னு அதை அப்படியே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். ஸோ ப்ளீஸ் வீடியோ ஃபுல்லா பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய வியூவர்ஸ் வந்து என்கிட்ட கேட்கறது என்னன்னா, அண்ணா நான் biriyani ரொம்ப வருஷமா செஞ்சுட்டு இருக்கேன், ஆனா வடி biriyani எனக்கு செட் ஆகல, அதே போல பாஸ்மதி ஹேண்டில் பண்றது ரொம்ப பயமா இருக்குண்ணே, குழஞ்சி போயிடும் அப்படின்னு பாக்குறேன் அப்படின்னு கேட்கறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, பாஸ்மதி ரொம்ப சூப்பரா ஈஸியாகவே ஹேண்டில் பண்ணிடலாம். அதுக்கு ட்ரிக்ஸ் மட்டும் தான் தெரியணும். இன்னைக்கு நம்ம ஒரு ஆறு கிலோ அரிசி ஆறு கிலோ மட்டனை போட்டு செய்ய போறோம். ரொம்ப ஈஸி மெத்தட்ல எப்படி செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்ல biriyani செஞ்சே இறக்கிடலாம். அதுக்கு என்னென்ன ட்ரிக்ஸுங்கிறத நான் இதுல சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு கிலோ மட்டனை நல்லா சுத்தமா வாஷ் பண்ணி எடுத்துங்க. மூணு லிட்டர் தண்ணி ஊத்திங்க. ஆறு கிலோ மட்டனுக்கு, அதாவது ஆறு கிலோ பிரியாணிக்கு மூணு லிட்டர் தண்ணி ஊற்றி இது ஒரு ஆறு விசில் விட்டுருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தொள்ளாயிரம் கிராம் தோல் உரிச்சு அரைச்ச பூண்டு, ஆறுநூறு கிராம் தோல் உரிச்சு அரைச்ச இஞ்சி, இது ரெண்டுத்தையும் தனித்தனியா வச்சுங்க. இந்த மாதிரி தனித்தனியா வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம வதக்கும் போது ஈஸியா வதக்கலாம். அது எப்படின்னு நான் சொல்றேன். கிராம்பு, ஏலக்காய், பட்டை இதெல்லாம் வந்து தலா ரெண்டு கிராம் போட்டுங்க. அஞ்சு கிலோக்கு மேல போனாவே ரெண்டு ரெண்டு கிராமா போட்டுங்க. அப்பதான் வந்து பிரியாணியோட ஃபிளேவர் வந்து சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியா எடுத்து வச்சுக்கிறது எதுக்குன்னா அளவெல்லாம் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா செக் பண்ணிக்கலாம். அதனால தான் எல்லாமே ரெண்டு ரெண்டு கிராமா எடுத்து வச்சுங்க. ஆக மொத்தம் பன்னெண்டு பன்னெண்டு கிராம் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கிலோக்கு முந்நூறு கிராம் எண்ணெய். அப்படி பார்த்தீங்கன்னா ஆறு கிலோக்கு ரெண்டு பேக்கெட்டு, அதாவது ரெண்டு லிட்டரு ஆயிரத்தி எட்நூறு கிராம் எண்ணெயை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காவை போட்டுட்டு இன்னொரு முக்கியமான விஷயங்க, எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகக்கூடாதுங்க, மிதமான சூடாக இருக்கணும். அந்த ஸ்டேஜில் பட்டை கிராம்பு ஏலக்காவை போட்டுருங்க. அப்பதான் தீஞ்சு போகாது. ஒன்ஸ் பட்டை கிராம்பு ஏலக்காய் தீஞ்சு கிஞ்சி போயிடுச்சுன்னா கடைசி வரைக்கும் அந்த வாடை வந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் வந்து பூண்டை ஆட் பண்ணிடுறேன். தொள்ளாயிரம் கிராம் பூண்டு சொன்னேன் இல்லையா, இதை ஆட் பண்ணி இப்போ பாருங்க எவ்வளோ ஒரு வெள்ளையா இருக்கா பூண்டு. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு வதக்கணும்.
விறகு அடுப்பாக இருந்தால் நிதானமான தீ வச்சு பொன்னிறமாக வறுத்து எடுக்கணுங்க. இதில் இது ஒரு பக்கம் வதங்கிட்டே இருக்கட்டும். வாங்க நம்ம வெங்காயம் தக்காளி அளவு எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். இரநூறு கிராம் தக்காளி, இரநூறு கிராம் வெங்காயம் சொல்லுவோம் ஒரு கிலோவுக்கு. அப்போ ஆறு கிலோவுக்கு ஆயிரத்தி இரநூறு கிராம் தக்காளிங்க. அதே மாதிரி ஆயிரத்தி இரநூறு கிராம் வெங்காயம். உங்களுக்கு அளக்க முடியல, வெயிட் மிஷின் இல்லைன்னா ஆறு கைப்பிடி, நான் கையில் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஆறு ஆறு கைப்பிடி எடுத்துங்க. உங்களுக்கு கொஞ்சம் மசாலா கூட வேணும்னா இன்னொரு ஒரு ஒரு கைப்பிடி கூட கூட போட்டுக்கலாம். ரொம்ப ராக்கெட் சயின்ஸ் மாதிரி கரெக்டாக இருக்கணுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கூட இருந்தால் மசாலா நல்லா அதிகமாக கிடைக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு. கொத்தமல்லி புதினா பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக வெட்டணுங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, நிறைய கொத்தமல்லி புதினா போட்டால் biriyani நல்லா வாசமாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு நிறைய கொத்தமல்லியை போட்டு பிரியாணியோட கலரை ஸ்பாயில் பண்ணிடுறோம். ஸோ இது ரெண்டுமே சேர்த்து பாருங்கள். ஆறு கிலோ பிரியாணிக்கு ஒரு கைப்பிடி மல்லி, ஒரு கைப்பிடி புதினா போட்டு ஃபைனாக கட் பண்ணி அலசி சேர்த்து பிடிச்சி அழுத்துனா ஒரே ஒரு கைப்பிடி தான் வரும். அப்போ வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் மல்லி புதினா எடுத்து வச்சிட்டோம். பூண்டு பாருங்கள், நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் மேலேயே இருக்கும். நல்லா வதங்குது. இன்னும் கூட நல்லா வதங்கணுங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சு வதக்க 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 அந்த பூண்டு வந்து லைட் எல்லோயிஷ் கலர், கோல்டன் கலரில் வந்துடும். வாசம் பார்த்திங்கன்னா இப்பயே ஆரம்பிச்சிடும் biriyani வாசம். இந்த ஸ்டேஜில் நம்ம அறநூறு கிராம் இஞ்சி ஆட் பண்ணுறோம். இதையும் சேர்த்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் பொன்னிறமாக அப்படியே வதக்கி வதக்கி வரும்போது லேசாக பிடிக்க ஆரம்பிக்குங்க. அந்த பிடிக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் வதக்குவோம். ஆனால் கண்டிப்பாக அடி பிடிக்கக்கூடாது, ஓகேங்களா? அடி பிடிக்காமல் வதக்கணும். ஒரு ஆள் இதுக்குன்னு மெனக்கெட்டு நின்றுடணும் பக்கத்துலேயே, இதையே தான் பண்ணிக்கிட்டு இருக்கணும். மற்றவங்க தான் மேல் வேலையெல்லாம் பார்த்துக்கணும், ஓகேங்களா? அலசி ஊற்றிட்டு நல்லா வதக்குங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு வரும். இந்த எண்ணெய் வந்து எப்படி வதங்கிருச்சுங்கிறத கண்டுபிடிக்கிறதுனா இஞ்சி பூண்டு ரெண்டுமே வந்து அப்படியே எண்ணெயை விட்டு பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அளந்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா ஒன்றா போட்டுடலாம்.
வருங்க.
போட்டு நல்லா வதக்கணுங்க. இந்த இஞ்சி பூண்டோடு சேர்ந்து அப்படியே பிளெண்ட் ஆகணும், நல்லா கரையணும். இது இது ஒரு பத்து நிமிஷம் எடுக்கும். ஆக மொத்தம் இப்போ biriyani வதக்க எவ்வளோ நேரம் தான் ஆகும்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகுங்க. வதக்கிறது மட்டுமே ஒரு முப்பது நிமிஷத்துக்கு ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த மட்டன்லாம் கொட்டி நம்ம ரெடி பண்ணலையே அதெல்லாம் சொல்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதக்கணும். அப்படியே கரைஞ்சி கரைஞ்சி வர வர ஒரு பிங்க் கலர் கிரேவியாக வருங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வதக்கியிருக்கோம். நம்ம ஒரு கிலோக்கு முந்நூறு எம்எல் ஆயில் போட்டிருக்கோம். ஆக மொத்தம் ரெண்டு லிட்ரு ஆயில் ஊற்றிருக்கோம். ஆயில் ஊற்றினாலும் பாருங்கள், இப்போது வெங்காயம் தக்காளியோடு சேரும்போது இந்த ஸ்டேஜில் இருக்கா, வதங்க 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 அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம ஒவ்வொரு முறையும் வதக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு பொருளை ஆட் பண்ணும்போதும் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வதக்கும் போது பிரியாணியோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேர் சீக்ரெட் என்ன சீக்ரெட் என்னன்னு கேட்குறீங்கள, உங்களுடைய உழைப்பு தாங்க இதில் வந்து சீக்ரெட்டு. அவ்வளோ டைம் நீங்கள் எடுத்து வதக்கும் போது சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினோடனே வெங்காயம்லாம் ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சு. தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோவுக்கு வந்து நூறு எம்எல், அப்போ ஆறு கிலோவுக்கு அறநூறு எம்எல் தயிருங்க. நல்லா இது போல் ஆட் பண்ணிவிட்டு நல்ல க்ரீம்டு மில்காக இருந்தால், க்ரீம்டு கேர்டாக இருந்தால் சூப்பராக இருக்கும். புளிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நல்லா இந்த மாதிரி தயிரை ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கிரேவி கொஞ்சம் லூஸ் ஆகும் இந்த ஸ்டேஜில். நல்லா லூஸ் ஆன உடனே உப்பு வந்து ஆட் பண்ணிடலாங்க. உப்பு வந்து எப்படி நான் கணக்கு சொல்லுவேன்னா, ரெண்டு கிலோ மசாலாவுக்கு, அதை biriyani ரெண்டு கிலோன்னா அந்த மசாலாவுக்கு வந்து ஒரு கைப்பிடி உப்பு நம்ம ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஆறு கிலோ மசாலா இல்லையா, அதனால் மூணு கைப்பிடி உப்பு நான் இப்போ ஆட் பண்ணிடுறேன்.
இதுங்க.
இந்த மூணு கைப்பிடி உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து மிளகாத்தூளுங்க. ஒரு ஸ்பூன் வந்து பத்து கிராம் வரும். அதாவது டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பத்து கிராம் வரும். அறுபது கிராம் நம்ம இதில் ஆட் பண்ணோம். எடை மிஷின் இருந்தால் நீங்கள் எடை மிஷின்லாம் தாராளமாக எடை வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அறுபது கிராம் ஆறு ஸ்பூனை வந்து இந்த மாதிரி போட்டிங்கனாவே மசாலா கரெக்டாக இருக்குங்க. உப்பு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி எடுத்தால் எவ்வளோ சார் வரும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் வரும். அப்போ ஆக மொத்தம் மூணு மூணு கை போட்டிருக்கோம் இல்லையா, நூற்றி ஐம்பது கிராம் உப்பு நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு கிலோக்கு இருபத்தஞ்சி கிராம் சம்திங் வரும். ஓகேங்களா, அது பார்த்துங்க. இப்போ மட்டன் ஆறு விசில் விட்டு எடுத்துட்டோம். இந்த ஸ்டேஜ் வரையும் வேகட்டுங்க. ஒரு முக்கால் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ டைரெக்டாக போட்டாலும் ஒரு நாற்பது நிமிஷத்தில் வேகும். நமக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லாததுனால நான் என்ன பண்ணேன், டக்குன்னு குக்கரில் போட்டேன். தண்ணி மூணு லிட்ரு ஊற்றிருக்கோம், ஆறு விசில் விட்டுருக்கோம். நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இதை என்ன பண்ணோம்னா இதை அப்படியே கொண்டு போய் மட்டன் மசாலாவில் ஆட் பண்ணியிருப்போம். அதாவது biriyani வதக்கணும் இல்லையா மசாலா, அதில் ஆட் பண்ணிடலாம். கலர் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ரெட்டிஷாக வரணும். எண்ணெய் வந்து பிரிஞ்சு சிகப்பாக வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் பிரியாணியோட கலர் நல்லா வரும். போட்டுட்டோம். இப்போ வந்து மட்டனை கொட்டி விட்டுடலாம். மட்டனை கொட்டிட்டு எந்த தண்ணியும் நீங்கள் ஆட் பண்ண வேண்டாங்க. அப்படியே வச்சு மீ மீடியம் ஃப்ளேமாக வச்சு மூடியை போட்டு விட்ருங்க. மூடியை போட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் விட்டோம்னா நல்லா பூ மாதிரி வெந்துடும் கறி. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அப்போ தான் வந்து சாப்பிட்றவங்களுக்கு நல்லா அந்த உப்பு காரம்லாம் ஊறி சாஃப்டாக மட்டன் வந்து நல்லாயிருக்கும். இந்த பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் அந்த மசாலாவும் நல்லா ஊறிக்கிறோம். இப்போ மூடியை போட்டு விட்டுறலாங்க. மூடியை போட்டு விட்டுட்டு பதினஞ்சு நிமிஷம் சொன்னேன்ல, நடு நடுவில் ஒவ்வொரு முறை எடுத்து கிண்டி விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ இப்போ நல்லா மட்டன் வந்து சூப்பராக வெந்துருச்சுங்க. மட்டன் வெந்துருச்சாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம லெமன் ஊற்றலாம். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு பெரிய லெமனுங்க. அப்போ ஆறு கிலோ அரிசிக்கு ஆறு லெமனுங்க. இது கொஞ்சம் தண்ணி வச்சு புளிஞ்சிருக்காங்க, அதனால் இவ்வளோ லெமன் ஜூஸ் தெரியுது. ஆறு பழம் பெரிய பழமாக போட்டிங்கன்னா போதும். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு முக்கால் மூடி மூடி விடுங்க. எப்போவுமே லெமன் ஊற்றின பின்னாடி ஃபுல்லாக மூடி போட்டு கொதிக்க விடக்கூடாது. ஸோ ஒரு முக்கால் மூடிக்கு மூடி விட்ருங்க. ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் கணக்கு பண்ணி ஆறு கிலோ அரிசிக்கு பதினெட்டு பதினெட்டு லிட்டர் தண்ணியை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்புன்னு கணக்கு பண்ணி ஆறு கிலோவுக்கு ஆறு கைப்பிடி உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அரிசியே இதில் நம்ம கொட்டிடலாங்க. கொட்டிட்டு நல்லா அந்த போட்டில் வந்து துடுப்பு போடுவோம் பாருங்கள் நம்மளாம், அந்த மாதிரி தான் போடணும். கீழே போய் குத்தக்கூடாது கரண்டியை வச்சு. கீழே கரண்டி வச்சு குத்துனா என்ன ஆகும்னா அரிசியெல்லாம் உடஞ்சிரும். ஸோ அப்படி துடுப்பு போடுற மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டோம்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அதை எப்படி வடிக்கிறோங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி அரிசி கொட்டின உடனே என்ன பண்ணியிருந்தாங்க, உப்பு வந்து செக் பண்ணிடணும். லேசாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜில் வந்து இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். அதே போல் இந்த தண்ணியிலே நீங்கள் கொஞ்சம் தண்ணியை மொண்டு வச்சுக்கணுங்க. அப்போ தான் மேல் மசாலாவுக்கு தேவைப்படும். அது என்னங்கிறத சொல்கிறேன். இப்போ பாருங்கள், biriyani மசாலா இருக்குது பாருங்கள். biriyani மசாலாவை இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் செக் பண்ணிவிடுங்க. உப்பு காரம் புளிப்பு நறுக்குன்னு இருக்கணும். அப்போ தான் பிரியாணிகளை வந்து கரெக்டாக இருக்கும். மசாலா இதுலேயும் உப்பு நறுக்குன்னு இருக்கணும், ஒலையிலையும் நறுக்குன்னு இருக்கணும். ஓகேவா? ரெண்டும் சேரும்போது கரெக்டாக இருக்கும் biriyani. மேக்ஸிமம் எல்லோரும் கேட்குற கொஸ்டின் வந்து அரை வேக்காடு வடிக்கிறது எப்படின்னு. அதாவது அரிசி போய் நீங்கள் வந்து ஊற வைக்கும் போது பார்த்துங்க, வெந்த பின்னாடி ஃபுல் லென்த்து biriyani இருக்கிற ரைஸையும் பார்த்துங்க. ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கணும். கொதிக்கும் போது வெந்துக்கிட்டே வரும் இல்லையா? இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு நம்ம போட்டு. இப்போ அரிசியை பாருங்கள், மேலே சாதமாகவும் உள்ள அரிசியாகவும் இருக்குது. ஓகேவா? இதுதாங்க அரை வேக்காடு. ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. உள்ளே வந்து லேசாக அரிசி இருக்கணும், அதுதான். மேலே லேசாக சாதமாக இருக்கணும். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு நீங்கள் அழகாக மொண்டு ஊற்றிங்க. சுத்தமாக தண்ணியெல்லாம் வடிஞ்சிடணும். வடி வடிக்கிற பாத்திரத்தில் போட்டுட்டு மசாலா எல்லா பக்கமும் ஈவனாக வந்து கொதிக்குதாங்கிறத செக் பண்ணிவிட்டு வடித்த சாதத்தை போடுங்க. மசாலாவும் சூடாக இருக்கணும், அரிசியும் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். கொட்டி விட்டு கரண்டியோட பின்பக்கம் காம்பு வச்சு நம்ம பெரட்டும் போது ரைஸ் உடையாதுங்க. இதுதாங்க முக்கியமான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஒரு கிலோ அரிசிக்கு எழுநூறு எம்எல் தண்ணி நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஐநூறு எம்எல் வந்து நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணிட்டோம், குக்கர்லேயே போட்டோம். ஆறு கிலோவுக்கு மூணு லிட்டர் தண்ணியை நம்ம ஆல்ரெடி குக்கரில் போட்டு வேக வச்சு தண்ணி இதிலே ஊற்றிட்டோம். மசாலாவுக்கு எந்த தண்ணியும் ஊற்றலை. பேலன்ஸ் இருக்கிற ஒரு லிட்டர் இரநூறு கிராம் தண்ணியை இப்போ என்ன பண்ணிடணும், இந்த ஸ்டேஜில் சுட சுட இருக்க நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா தண்ணி, அதை ஊற்றணும். ஊற்றுனா என்ன ஆகும்னா பேலன்ஸ் ஒரு கிலோக்கு இரநூறுனா ஆயிரத்தி இரநூறு எம்எல் ஆகுது இல்லையா? அதில் ஆட் பண்ணும்போது அப்படியே அந்த உள்ளே இருக்கிற எண்ணெயெல்லாம் மேலே வந்துடுங்க. அரிசி வந்து முங்குற ஸ்டேஜுக்கு வந்துடும். நீங்கள் ரொம்ப லிட்ரு கனெக்ட் பண்ணலன்னா கூட இந்த எண்ணெய்லாம் மேலே வருதாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம மூடியை போட்டு தம் போடலாம். ஸோ ஒரு கிலோவுக்கு எவ்வளோ தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசிக்கு ஏழ்நூறு எம்எல். கீழே வந்து லேசாக எரிய விடுங்க. சுற்றி நெருப்பு அள்ளி போடுங்க. குபு குபு குபுன்னு ஆவி வரணுங்க. நல்லா இந்த மட்டன் சட்டியை சுற்றி அந்த ஆவி வந்த உடனே என்ன பண்ணலாம், நம்ம நெருப்பை வெளியே எடுக்கலாம். அந்த நெருப்பு அள்ளி போடும்போது பார்த்திங்கன்னா பாத்திரத்தை எதுவும் டச் பண்ணாமல் போடுங்க. இல்லைன்னா அந்த இடம்லாம் அடி பிடிச்சிரும். எவ்வளோ கேப் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டுருங்க. நல்லா ஆவி வந்த பின்னாடி எரியிற விறகெல்லாம் எடுத்துகிட்டு இந்த நெருப்பெல்லாம் இழுத்துட்டு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நீங்கள் தாராளமாக விடலாம். அடியெல்லாம் பிடிக்காது, அப்படியே பக்காவாக தம்மாயி வந்துடும். இப்போ பார்க்குறேங்க, முப்பது நிமிஷம் ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். முப்பது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணும்போது ஆவி வருது பாருங்கள். அப்போ கரெக்டாக தம்மாக இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ இந்த மாதிரி தள்ளி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி தள்ளி பார்த்துருங்க. கீழே தண்ணியோ எண்ணெயோ இருக்குதான்னு பாருங்கள். எதுவுமே இல்லை, பக்காவாக biriyani தம் ஆகிடுச்சு. இப்போ அரிசியோட லென்த்தை பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஓகேவா? இதை நான் உங்களுக்கு கரண்டியில் கூட எடுத்து காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். எவ்வளோ அழகாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் முந்நூறு எம்எல் ஆயில் போட்டதுனால எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ mutton biryani அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. கஸ்டமருக்கு சர்வ் பண்ணு.